என் அன்பு குழந்தையே, இதுவரை பல விஷயங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்களை மட்டுமே அடைந்த உன்னுடைய இதயத்திற்கு நான் வெற்றி கனிகளை கொடுக்கப் போகின்றேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இத்தனை நாட்களாக நீ எதிர்பார்த்த விஷயத்தில் வெற்றியை உனக்கு சொந்தமாக்கப் போகின்றேன். நான் தரும் வெற்றியை வேண்டாம் என்று சொல்லாமல் இதை முழுவதுமாக கேட்டு மனமுகந்து பெற்றுக்கொள்வாயா? உனக்கு கிடைக்காத பல விஷயங்களை ஆழமாக நேசித்து விட்டாய். சில உறவுகளிடம் ஆழமான அன்பை கொடுத்து விட்டாய். அதனால் தானே இப்போது ஆழமாக வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எதிலும் அளவோடு இரு என்று நான் சொன்னதின் அர்த்தம் இப்போது உனக்கு புரிகின்றதா? பழத்திலிருந்து தவறி விழுந்த விதையே கீழே விழுந்து முளைத்து மரமாக மேலே வரும்போதே தடுமாறிக் கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை மட்டும் மீண்டும் முளைத்து வராமல் போய்விடுமா என்ன? சாதாரண வாழ்க்கை கவலைப்படுகின்றேன், துன்பப்படுகின்றேன், துக்கப்படுகின்றேன் என்று நினைக்காதே. நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உன்னுடைய வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி உனக்கு வெற்றியை உண்டாக்கி சந்தோஷம் நிறைந்ததாக உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றப் போகின்றேன். இந்த உலகம் உன்னை ஆயிரம் குறைகள் சொன்னாலும் சரி, குத்தி காட்டினாலும் சரி, அதற்காகவெல்லாம் வருத்தப்படாதே. உன்னை குறை சொல்லும் அளவிற்கு யாரும் இங்கு உத்தமர்கள் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த தோல்விகளால் நீ துவண்டு விடக்கூடாது என்றெல்லாமே. தோல்வியும் துன்பமும் கஷ்டங்களும் மனிதர்களின் வாழ்க்கையில் வந்து போவது இயல்புதான். செடிகளில் என்னதான் இலைகள் பசுமையாக காணப்பட்டாலும் கூட அதில் உள்ள பூக்களுக்குத்தானே மதிப்பு அதிகம். அதுபோல உன்னிடம் எவ்வளவு தகுதிகளும் திறமைகளும் இருந்தாலும் கூட செல்வ வசதியோடு நீ இருக்கின்றாயா என்று பார்க்கின்ற உலகமாகத்தான் இது இருக்கின்றது. உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் எப்போதும் குழந்தையைப் போல இரு என்றெல்லாமே. குழந்தை பிறந்த உடனே எல்லா செயல்களையும் செய்து விடாதுதானே. அது வளர்வதற்கும் நடப்பதற்கும் உட்கார்வதற்கும் சாப்பிடுவதற்கும் ஒவ்வொன்றாக கற்றுக்கொள்வதைப் போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் நித்தமும் பல விஷயங்களை கற்றுக்கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அது எழுந்து நடக்க ஆரம்பிக்கும் போது பலமுறை கீழே விழுந்து எழுகின்றதுதானே. ஆனால் குழந்தைக்கு அவமானம் என்பது தெரியாது. விழுந்த உடனேயே மறுபடியும் எழுந்து அழுது முடித்துவிட்டு மறுபடியும் எழுந்து நடக்கத்தான் போகின்றது. அதுபோலத்தான் நீயும் இருக்க வேண்டும். நீ நினைத்தது நடக்கும் வரையிலும் எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இரு.
மற்றவர்கள் உன்னை தட்டி கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. அவர்கள் தள்ளிவிடாமல் இருந்தாலே போதும் என்று நினைத்துக்கொள். யாருடைய வாழ்க்கையிலும் முன்னேறுவதை யார் ஒருவரும் விரும்புவதில்லை. அந்த அளவிற்கு இது சுயநலம் மிகுந்த உலகமாக இருக்கின்றது. பொறுமையாக இரு என் செல்லமே. நீ வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் முன்பு நான் உனக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுத்து வாழ வைப்பேன். நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கப் போகின்றேன். எனக்கு பிடித்ததை தொட்ட உன்னுடைய கரங்களில் உனக்கு பிடித்ததை நிச்சயம் நான் தருவேன். உன்னால் என்னுடைய கோவிலுக்கு என்னை வந்து பார்க்க முடியாவிட்டாலும் கூட அதற்காக நான் வருந்த மாட்டேன் என் செல்லமே. துன்பம் வரும்போது மனதில் ஒரு நொடி அப்பா பெருமாளே என்று அழைத்தால் போதும், ஓடோடி வந்து உன் முன்னால் நின்று உனக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பேன். உன்னுடைய மனதிற்குள் மட்டும் எப்போதும் என்னை நினைத்தாலே போதும். இப்பொழுதுமே கூட உன்னுடைய பக்தியை கண்டு நான் மனம் குளிர்ந்துதான் போயுள்ளேன். அதற்கான பலன்களைத்தான் உன்னுடைய கைமேல் கொடுக்கப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. நீ செய்யும் வேலைக்காகவும் பல விஷயங்களுக்காகவும் உனது குடும்ப நலன்களுக்காகவும் உன்னுடைய தொழில் முன்னேற்றத்திற்காகவும் உன்னுடைய குடும்பத்தை விட்டு நீ பிரிந்திருக்கின்றாய். பிரிவை நினைத்து கலங்காதே, எல்லாம் விரைவில் மாறும். நீயும் உன்னுடைய குடும்பமும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக வாழத்தான் போகின்றாய். பிரச்சனை இல்லாத முன்னேற்றத்துடன் வாழக்கூடிய செல்வ வளமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். வெற்றி செய்தியையும் உன்னுடைய செவி குளிர நீ கேட்கத்தான் போகின்றாய். உன்னுடைய முகம் சோகத்தில் வாடி இருப்பதை காண நான் ஒருபோதும் விரும்புவதில்லை. உன்னுடைய சோகத்தை எல்லாம் மாற்றி சந்தோஷத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்காகத்தானே நான் எப்போதும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய இரு கரங்களால் என்னை தொட்டு வணங்கிவிட்டாய். அதனாலேயே உன்னுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் இன்றோடு உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலக்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை முழுமையாக கேட்கும் தருணம் உன்னுடைய மனதிற்கு அமைதி கிடைக்கும். குழந்தையே, ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த பதிவு உன்னுடைய கண்களில் பட்டிருக்கின்றது. அதனை உணர்ந்து முழுமையாக கேள் என் தங்கமே. உலகை ஆளும் தந்தையின் வாக்கு இந்த பதிவின் மூலமாக உன்னை வந்தடைகின்றது என்பதை நீ முழுமையாக நம்பு. என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கும் நீ என்னுடைய வார்த்தைகளின் மீதும் முழுமையான நம்பிக்கையை வை. என் குழந்தையே, இதன் பிறகு இழப்பதற்கும் பெறுவதற்கும் எதுவும் இல்லை என்கின்ற மனநிலையில் இருந்து கொண்டிருக்கும் நீ இன்றே இறந்தாலும் பரவாயில்லை என்கின்ற எண்ணம் உன்னுடைய மனதில் எழுகின்றது.
பிள்ளையே, எத்தகைய சூழ்நிலையிலும் எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதனை எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெற வேண்டுமே தவிர பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடாது. நீ என்னுடைய பிள்ளை, தைரியத்தோடு போராடி பிரச்சனையை வெற்றி பெற வேண்டுமே தவிர கோழையை போன்று பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடி ஒளிந்து கொண்டு வாழ்க்கையை முடிப்பதற்கு நினைக்கக்கூடாது. நீ விரக்தியின் விளிம்பில் இருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். குழந்தையே, எல்லாம் மாறும் காலம் விரைவில் வந்துவிடும். நீ கதறி அழுத நாட்களும் கண்ணீர் வடித்த நாட்களும் நிச்சயமாக மாறும் காலம் வந்துவிட்டது. வாழ வழியில்லை என்று புலம்பாதே. நீ பயணித்துக் கொண்டிருப்பதுதான் உன்னுடைய வாழ்க்கை. அதனை நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறு. உன்னுடைய கஷ்டத்தில் உன்னை கைவிட்டவருக்கு நன்றி கடன்படு. அவர்கள் உன்னை கைவிட்டதால் தான் உன்னையே நீ அடையாளம் கண்டு கொண்டாய். நீ எந்த அளவிற்கு பாரங்களை தாங்குவாய் என்பது எனக்கு தெரியும். அதனை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதுவும் நடந்து விடாது. அடுத்தவரை காக்க வைப்பதும் அலட்சியப்படுத்துவதும் தான் தங்களின் தகுதிக்கு அழகு என்று பலர் நினைக்கின்றனர். உண்மையில் அவர்களுடைய தகுதியை தாழ்த்தக்கூடியதே அந்த பண்புதான். குழந்தையே, எல்லோரிடத்திலும் உதைபடும் கால்பந்தாய் இருக்காதே. சுவரில் எறிந்தால் திரும்பி வந்து முகத்தில் அடிக்கும் கைப்பந்து போல இரு. நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கையல்ல. அதனை மறந்து நம்மை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு.